71 நாள் வேலை இல்லாமல் வீட்டில் சென்னை மாநகராட்சிக்குள்ளே வேலைக்கு போகாமல் எந்த இடத்துலும் எங்களால் வேலைக்கு போக முடியல. அதனால் 3 நாளைக்கு முன்னாடி மண்டலம் 5ல் மூலகோத்திரம் இருக்கிற ஜோன் ஆஃபீஸ்க்கு மனு கொடுக்க போனோம். அமைதியாக போய் நாங்கள் மனு கொடுத்தோம். அற வழியில் போய் நாங்கள் மனு கொடுத்தோம். எந்த போராட்டமோ எந்த அராஜகமோ நாங்கள் பண்ணலை. ஏன்னா நாங்கள் அமைதியான இதெல்லாம் கையெழுத்து அவங்களும் ஜோனல் ஆஃபீஸரும் கையெழுத்து போட்டு சீல் அடிச்சுட்டு கொடுத்தாங்க. அதே போல் இன்னைக்கு கமிஷனர் குருபரன் அவர்களுக்கு நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக போனோம். மனு கொடுக்கறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? இல்லை எங்களை பார்க்கறதுக்கு அவருக்கு தைரியம் இல்லையா? எங்களுக்கு ஒன்றுமே புரியல. 71 நாள் வேலை இல்லாமல் பட்டினியும் பசியும் இருந்து எங்கள் தன்மானத்தை விட்டு கொடுக்காம எங்கள் வேலையை தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் 761 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் 760 ரூபாய்க்கு நாங்கள் ஒன்றும் வேலை கேட்கல. எங்கள் சென்னை மாநகராட்சியில் தான் நாங்கள் வேலை கேட்குறோம். புரியுதுங்களா? எங்கள் வேலையை எங்களை கேட்க விடாம எங்கள் உரிமையை பறிக்கிறீங்க. காவல்துறை ஆனா வந்து அடித்து நொறுக்கி பஸ்ஸில் ஏற்றுறாங்க. ஏன் ஒரு ரவுடி மாதிரி பண்ணுறாங்க, போட்டு குத்துறாங்க எங்களை. நாங்களே ஏறுறோம், அடக்குமுறையில் நாங்களே ஏறுறோம் அப்படின்னு சொல்கிறோம். சமூக நீதின்றது இதுதானா? பெண்களை அடித்து பஸ்ஸில் ஏற்றுறது சமூக நீதியா? திராவிட மாடல்ன்றாங்க, அது இதுதானா? முதலமைச்சர் அவர்களே, எங்க வேலையை எங்களுக்கு கொடுத்தா நாங்க ஏன் அந்த மாதிரி ரோட்ல வந்து உட்கார போறோம்? நாங்க ஏன் அந்த மனு கொடுக்கறத வச்சு வைக்க போறோம்? நாங்க ஏன் போராட்டத்துல ஈடுபட போறோம்? நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணு தானே, பெருசா ஒன்றும் கேட்கலையே. எங்க வேலையை, சென்னை மாநகராட்சி வேலையை, எங்க வேலையை எங்களுக்கு கொடுங்கன்னு தான் கேட்குறோம். நீங்க எவ்வளவுதான் கொடுத்தாலும் சரி, 761 ரூபாய் கொடுக்குறது தனியார் மையத்துல கொடுக்குறது எங்களுக்கு சென்னை மாநகராட்சி மூலியமா கொடுங்க. ஏன் நீங்க அதை மட்டும் மறுக்கிறீங்க? தனியார் மையம், தனியார் மையம், தனியார் மையம் கேட்டா 16 வருஷம் நாங்கள் ஒழிச்சோம். கொரோனால ஒழிச்சோம், மழை காலத்துல ஒழிச்சோம், பேரிடர் காலத்துல ஒழிச்சோம். நாங்கள் இதுக்கு தான் உங்களுக்கு பாடுபட்டோமா? உங்களை வர வச்சது இதுக்கு தானா? நாங்கள் தனியார் மையத்துக்கு போறதுக்கு தானா? இல்லையே. நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதியை தானே ஏன் நாங்கள் கேட்குறோம்? ஏன் அதை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? இன்னுமா எத்தனை 71 நாள் ஆகுது, இன்னுமா உங்க மனசு இறங்கலையா? நாங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்க, அதையும் பண்ணிடுறோம். எங்கள் வீட்டில் அடுப்பு எரியாம பசங்களுக்கு சோறு போட முடியாம நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டம் நான் எங்களுக்கு தான் தெரியும். ஏன் நாங்கள் பட்டினி பசியமா இருக்கிறது எங்களுக்கு தெரியும், எங்கள் குடும்பத்துக்கு தெரியும். ஏன் அரசாங்கத்துக்கு இதுக்கு தெரிய மாட்டேங்குது? நீங்கள் எல்லாம் சொகுசா இருக்கிறீங்க ஐயா. நாங்கெல்லாம் ரோட்ல விழுந்து எங்க உங்களுக்கு ஓட்டை போட்டு வர வச்சு எங்களை அடித்து நொறுக்கி போலீஸ் வண்டியில ஏறி பஸ்ஸில் ஏற்றி எங்கெங்கேயோ 18 கிலோ தூரத்தில் போடுறீங்க. தீவிரவாதியா? கொள்ளை அடிச்சோமா? ஏதாவது போதை பொருள் வித்தோமா? ஒண்ணுமே இல்லையே. நாங்கள் எங்கள் வாழ்வாதார வேலையை தானங்க கேட்குறோம். எங்கள் சென்னை மாநகராட்சிக்குள்ளேயே இல்லாமல் எவனோ இருக்கிற தனியார் மையத்துக்கு போய் ராம்கி கிட்ட போய் சேர சொல்றீங்களே, உங்களுக்கு ஏதாவது நியாயமா இருக்குதா சொல்லுங்க? இதுதான் உங்களை ஆட்சியா? எதுக்கு எங்களை இப்படி பண்ணீங்க? மன்னர் ஆட்சி பண்ணாதீங்க ஐயா, மக்கள் ஆட்சி நடத்துங்க. மக்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை நிறைவேற்ற பாருங்க ஐயா. அப்போதான் திரும்ப திரும்ப திராவிட மாடல் என்ற நீங்க சமூக நீதின்றவங்க, உங்களுக்கு அடிப்படையில் நாங்க நிற்போம் இல்லையா? எங்களை வந்து எங்க சென்னை மாநகராட்சிக்குள்ளாம தனியார் மையத்துக்கும் எங்களால் போக முடியுமா? எங்குமே எங்களுக்கு 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, வேலையும் கொடுக்க முடியாமல் நாங்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுறோம். எங்கள் வேதனையும் எல்லாரையும் நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு ஓட்டு போட்டு வர வச்ச மக்கள் நாங்கள். அந்த மக்கள் கஷ்டப்படுறத பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி.